பொங்கல் தொடர் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் மக்களால் நெடுஞ்சாலைகள், சுங்கச்சாவடிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் திருநாளையொட்டி கடந்த வாரம் ஆறு நாட்கள் தொடர் விடுமுறை விடப்பட்டது. இதனால் சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் பொங்கல் முடிந்து நேற்று முதல் சென்னை திரும்ப தொடங்கியுள்ளனர். இதனால் பேருந்துகள், தொடர்வண்டிகளில் வழக்கத்தை விட கூட்டம் நிரம்பி வழிந்ததை காண முடிந்தது. இன்று காலையும் அதிகமானோர் சென்னை திரும்பினர். இதனால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை, ஆத்தூர் சுங்கச்சாவடி, பரனூர் சுங்கச்சாவடிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பெருங்களத்தூரில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து வந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. விடுமுறை முடிந்து வெளியூர்களிலிருந்து ஏராளமானோர் ஒரே நேரத்தில் சென்னை திரும்பியதால் மதுரவாயல் சாலை முடங்கியது. கோயம்பேடு முதல் வேலப்பன்சாவடி வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இரண்டு கிலோ மீட்டருக்கு ஊர்திகள் அணிவகுத்து நின்றன. இதனால் பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலகம் செல்வோர் பாதிப்படைந்தனர். வழக்கமாக தாம்பரம் மதுரவாயல் வழியாக வரும் தனியார் பேருந்துகளின் வழித்தடம் மாற்றம் செய்யப்பட்டது. புறநகர் வெளிவட்ட சாலை வழியாக பேருந்துகள் கோயம்பேடு செல்கின்றன. கிளாம்பாக்கம், பூந்தமல்லி, கோயம்பேடு, மாதவரம், செங்குன்றம், தாம்பரம், எழும்பூர் சென்ட்ரல் தொடர்வண்டி நிலையங்கள் என அனைத்து முக்கிய பகுதிகளிலும் ஊர்தி நெரிசல் காணப்பட்டது. திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்துகள் இல்லாததால் நேற்றிரவு முதல் இன்று பகலிலும் பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்து கிடந்தனர். பல மணி நேரம் காத்திருந்தும் பேருந்துகள் கிடைக்காமல் மக்கள் அல்லாடினர். திருப்பூரில் பணிபுரிந்து வந்த தொழிலாளர்களும் பொங்கல் திருநாள் முடிந்து இன்று திருப்பூர் திரும்பினர். இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டாலும் நகர பேருந்துகள் மற்றும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு அதுகுறித்து ஒலிபெருக்கியில் மக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது.